விருச்சக லக்னத்திலே பிறந்த ஒருவருக்கு செவ்வாய் நீச்சமானால் ஜாதகர் எப்படி இருப்பார்? பணிவு, பண்பு, அடக்கம், அமைதி, உடம்பு டயர்டு, சோர்வு, ஸ்டாமினா பவர் இருக்காது. ஒரு இடத்திலே எந்த வேலையை இட்டாலும் அதை செய்ய தயாராக தன்னை வைத்திருப்பார். தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளும். எது? விருச்சகம். சாதாரணமாக ஜென்ரலாக மேலோட்ட பார்க்குறதுலாம் மற்ற லக்னம். ஆனால் டெப்த்தாக உள்ளே போய் பார்க்குறவங்க யாருன்னா விருச்சக லக்னக்காரங்க. ரொம்ப டெப்த்தாக, இன்டெப்த்தாக சொல்லலாம். இப்போ அந்த விருச்சக லக்னம் என்பது எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இவங்க ரொம்ப தனி தனித்துவமாக இருப்பாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு அந்த துறையில் இருக்கக்கூடிய ஸ்கில் வேறு யாருக்குமே வராது. எப்போவுமே நீங்கள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருப்பதற்காகவே தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்றை நீங்கள் மறந்துடக்கூடாது. விருச்சக லக்னக்காரங்க எப்பெல்லாம் இறங்கி போகிறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க, எப்பெல்லாம் டவுன் ஆகிறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க, எப்பெல்லாம் விட்டு கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க. ஏன்? உங்களுடைய லக்னாதிபதி மூணாம் இடத்துல உச்சம், தைரிய வீரிய போட்டி ஸ்தானத்தில் உச்சமாகிறார். எப்பொழுதுமே உங்களை நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டெப்பனாக வச்சுருக்கிற வரைக்கும் உங்களை வெற்றி உங்களை நாடி வந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. லக்னங்கள் வாரியாக நாம் பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் வரிசையாக பார்க்கும்பொழுது விருச்சக லக்னத்துடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். விருச்சக லக்னத்துடைய அதிபதி யார் என்றால் செவ்வாய். அவர் ஆறாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார். உச்சமாவது மகரத்திலே, நீச்சமாவது கடகத்திலே. அதாவது பொதுவாகவே ஒரு லக்னத்துடைய லக்னத்தின் அதிபதி நீச்சமாவதை ஜாதகருக்கு எதை குறிக்கும் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மையை குறிக்கும். ஒரு லக்னாதிபதி நீச்சம் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து ஒரு பந்தியில் போனால் முதல்ல சாப்பிட மாட்டார், இலையை எடுப்பார். நாலு பேர் மத்தியில் நம்மளை யார் என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த ஜாதகருக்கு வராது. ஒரு ஜோதிடத்து ஜோதிடம் என்பதே ஒரு சயின்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு லக்னத்தோடைய அதிபதி நீச்சமாக இருந்தால் தொடப்பு தடுத்து நாலு பேர் இருக்கிற இடத்துல பெருக்கு சொன்னால் பெருக்குவார். சமுதாயம் தன்னை என்ன நினைக்கும் என்ற ஒரு எண்ணம் அந்த ஜாதகருக்கு வராது. விருச்சக லக்னத்திலே பிறந்த ஒருவருக்கு செவ்வாய் நீச்சமானால் ஜாதகர் எப்படி இருப்பார்? பணிவு, பண்பு, அடக்கம், அமைதி, உடம்பு டயர்டு, சோர்வு, ஸ்டாமினா பவர் இருக்காது.
ஒரு இடத்திலே எந்த வேலையை இட்டாலும் அதை செய்ய தயாராக தன்னை வைத்திருப்பார். இந்த செவ்வாய் உச்சமானால் முரட்டு குணம் இருக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டுக்கு அதிபதி இல்லையா? ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சமானால் ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் அந்த இடத்தில் நீச்சம் பெறுகிறது. ஆறாம் இடத்தில் சார்ந்த விஷயங்கள் உச்சமானால் அனைத்தும் உச்ச பலன்கள். அப்போ செவ்வாய் உச்சமானால் வரட்டு கௌரவம், கோபம், திமிரு, சண்டை, சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து ஷார்ட் டெம்பர் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். லக்னத்தின் அதிபதி என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம். லக்னத்துடைய அதிபதி என்பது அது நீச்சமானால் ஒரு பலன், உச்சமானால் ஒரு பலன். பெற்ற ஆதிபத்தியத்தை வைத்து பார்க்க வேண்டும். பிறகு அந்த செவ்வாய் அமைந்த இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அமைந்த இடம்னு ஒன்று இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டத்தில் எதனா ஒரு கட்டத்தில் அமைய போகுது. அப்படி அமையக்கூடிய கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் செவ்வாய் இருக்க போகுது. அந்த இடத்தை வைத்து பலனை பார்க்கும்போது ஜாதகருக்கு மிக மிக துல்லியமாக ஜாதகருடைய நோக்கம் என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். பொதுவாகவே விருச்சிக லக்னத்தில் ஒருத்தர் பிறப்பது சாதாரண விஷயம் இல்லை. அமானுஷ்யங்களை தேடி போபவர்கள் நிறைய பேர் விருச்சிக லக்னத்தில் இருப்பாங்க. ஜோதிடம், வாஸ்து, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, தொல்லியல் துறையில் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய சுரங்கங்கள், எண்ணெய் நிறுவனங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பூமிக்கு அடியில் இருப்பது அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா விருச்சகம்தான். விருச்சகம் என்பது மறைபொருள்னு சொல்லுவோம். தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளும் எது விருச்சகம். சாதாரணமாக ஜென்ரலாக மேலோட்ட பார்க்குறதுலாம் மற்ற லக்னம், ஆனால் டெப்த்தாக உள்ளே போய் பார்க்குறவங்க யாருன்னா விருச்சக லக்னக்காரங்க. ரொம்ப டெப்த்தாக, இன்டெப்த்தாக சொல்லலாம். இப்போ அந்த விருச்சக லக்னம் என்பது எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இவங்க ரொம்ப தனி தனித்துவமாக இருப்பாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு அந்த துறையில் இருக்கக்கூடிய ஸ்கில் வேறு யாருக்குமே வராது. ஒரு பத்து பேர் டிரைவர் இருக்காங்க, விருச்சிக லக்னத்துலேயும் ஒருத்தர் டிரைவர் இருக்காருன்னா அவருடைய டிரைவிங் வித்தியாசமாக இருக்கும். ஒரு பத்து பேர் ஜோதிடர் இருக்காங்க, அதில் விருச்சிக லக்னத்தில் ஒரு ஜோதிடர்னா அவருடைய ஞானம் வேறு மாதிரி இருக்கும். ஒரு பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் இந்த விருச்சிக லக்னத்தவருடைய அந்த டிசைனிங் மைண்டு மட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா விருச்சகம் என்றாலே யாருடைய கற்பனைக்கும் எட்டாத ஒரு கற்பனை வேலை செய்யக்கூடிய ஒரு லக்னம், அதுதான் விருச்சகத்துடைய ஃபேஷன். அப்படியேப்பட்ட விருச்சக லக்னத்திலே ஒருத்தர் பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செவ்வாய் போய் எங்கே அமைந்திருக்கிறது, அந்த செவ்வாயை நீங்கள் எந்த இடத்தில் அமைந்திருக்கோ அந்த இடத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். பயணம் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிப்பீங்க. பயணம் செய்யணும். ஒருவேளை ஒருத்தவருக்கு செவ்வாய் வந்து நீச்சமே ஆயிடுச்சு. நம்ம என்ன சொல்கிறோம்? நீச்சத்தை தேடி போகக்கூடாது. ஏன்னா செவ்வாய் ஒம்போதில் நீச்சம், விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க ஒன்பதாம் இடத்தை நோக்கி பயணம் செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. ஒருவேளை செவ்வாய் போய் ஒம்போதிலே அமைந்த நீச்ச பலனை பெற்றுவிட்டால் அவர்கள் ஒன்பதாம் இடத்தை நோக்கி தான் பயணம் செய்தாக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், வேறு வழி இல்லை. ஆனால் எப்பொழுதுமே மூன்றாம் இடம் எனக்கூடிய தைரிய வீரியஸ்தானம் என சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உச்சமான பலனை ஜாதகர் தன்னை அதை வந்து எப்போவுமே ஒரு பிளட்டில் ஊறி இருக்கணும். ஒரு செவ்வாய் எங்கே உச்சமாகிறதோ அந்த உச்சமான செவ்வாய் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்னா தைரியம். எப்போல்லாம் அந்த ஜாதகர் தைரியமாக ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாரோ அப்போல்லாம் ஜெயிப்பார். ஏன்னா உச்சமாவது மூணாம் இடம். ஒன்பதாம் இடம் வந்து நீச்சம். எப்பெல்லாம் ஒன்பதாம் இடம் நோக்கி பயணம் செய்கிறாரோ அப்பெல்லாம் தோற்றுருவார். ஸோ இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்திலே நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்துடைய அதிபதி யாரோ, அந்த அதிபதி எங்கே நீச்சமாகறாரோ, காலபுருஷ தத்துவத்துக்கு எங்கே நீச்சமாகறாரோ அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்யாதீர்கள். அது உங்களுக்கு நல்லதல்ல. மீறி நீச்சமான இடத்திலே உங்களுடைய லக்னாதிபதி அமைந்து விட்டால் அதை நோக்கி தான் பயணம் செய்தாக வேண்டும், வேறு வழி இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே உங்களுடைய லக்னாதிபதி உச்ச பலனை பெறுகிறாரோ அங்கே நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். அது உங்கள் வாழ்க்கையை பெரிய வெற்றிக்கு வழியை வகுக்கும். ஸோ அனைவருமே விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய லக்னாதிபதி ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாகி மூன்றாம் வீட்டிலே உச்ச பலனை பெறுவதால் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் பொதுவாக ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் வீட்டில் லக்னாதிபதி உச்சமாகறாரு. எப்போவுமே நீங்கள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருப்பதற்காகவே தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்றை நீங்கள் மறந்துடக்கூடாது. விருச்சக லக்னக்காரங்க எப்பெல்லாம் இறங்கி போகிறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க. எப்பெல்லாம் டவுன் ஆகிறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க. எப்பெல்லாம் விட்டு கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் தோற்றுருவீங்க. ஏன்? உங்களுடைய லக்னாதிபதி மூணாம் இடத்துல உச்சம், தைரிய வீரிய போட்டி ஸ்தானத்தில் உச்சமாகிறார். எப்பொழுதுமே உங்களை நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டெப்பனாக வச்சுருக்கிற வரைக்கும் உங்களை வெற்றி உங்களை நாடி வந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாம் இடம் என்பது நீச்சம். லக்னாதிபதி நீச்சமாகிற இடத்தை நோக்கி நீங்கள் போகாதீங்க. பூர்வீகத்துக்கு மேக்சிமம் பூர்வீகத்தில் இருக்கிற விருச்சக விருச்சக லக்னம்லாம் தோற்றுரும். எப்போ பூர்வீகத்திட்டு வெளியே வரும், அது சூரியனும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா பூர்வீகம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ மேக்சிமம் விருச்சக லக்னக்காரங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து ஜெயித்தவங்க தான் அதிகம். அதனால் அனைவருமே உங்களுடைய மூன்றாம் இடத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். தைரியமான எதர எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பேச்சிலும் செயலிலும் விவேகமாக இருங்கள், வேகமாக இருங்கள். உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். ஒன்பதாம் இடத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை உங்கள் வளர்ச்சி கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.